பதினெட்டாவது நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் வரலாற்று மருத்துவர் ஜே ஜெயவர்தன் அவர்கள் நம்முடைய செம்மஞ்சேரி சுனாமி நகர் பகுதியில் எழுச்சி மிகுந்த வரவேற்பு. செம்மஞ்சேரி சுனாமி நகர் பகுதியில் முனிவேல் பிரகாஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் எழுச்சி மிகுந்த வரவேற்பு. செம்மஞ்சேரி சுனாமி குடியிருப்பு பகுதியில் எழுச்சி மிகுந்த வரவேற்பு நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு. இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு இன்முகத்தோடு உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிற நம்முடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் ஜே ஜெயவர்தன் அவர்களுக்கு எழுச்சி மிகுந்த வரவேற்பு. சுனாமி குடியிருப்பு பகுதியிலே விழுகின்ற வாக்குகள் அனைத்தும் இரட்டை இலை சிறப்பான வரவேற்பு.
புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் கண்ட இரட்டை சின்னத்திற்கு எங்கள் வாக்கு என்று கட்டியம் கூறுகின்ற வகையில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டுக்கொண்டு வந்து கொண்டிருக்கிற மருத்துவர் K Jayavardhan M B B S M D அவர்களுக்கு எழுச்சி மிகுந்த வரவேற்பு. வாக்காள பெருமக்கள்லாம் ஒன்று இரண்டு அற்புதமான வரவேற்பு. தேசிய முற்போக்கு திராவிட கழக வட்டச்செயலாளர் முருகன் அவர்கள் தலைமையிலே சிறப்பான வரவேற்பு. நன்றி முருகன்.
வண்டி நிறைய வரும், மேல எல்லாம் ஏத்திடுவாங்க.
எழுச்சி மிகுந்த வரவேற்பு நம்முடைய சென்னை நாராயணன் அவர்கள் தலைமையிலே இந்த பகுதியிலே கழகத்தை கட்டி காப்பாற்றி வருகிற மாநகராட்சி மன்றத்துடைய முன்னாள் உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் சென்னை we Narayanan அவர்கள் தலைமையிலே சிறப்பான வரவேற்பு நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய வட்ட செயலாளர் மரியாதைக்குரிய முருகன் அவர்களுக்கு நன்றி. தலைமையில் சிறப்பான வரவேற்பு நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு. நம்முடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் ஜே ஜெயவர்தன் அவர்களுக்கு மாநகராட்சி மன்றத்துடைய முன்னாள் உறுப்பினர் வணக்கத்துக்குரிய அண்ணன் சென்னை we Narayanan Nagendran, வட்டக்கழகத்துடைய செயலர் நாகேந்திரன், வெங்கடேசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் எழுச்சி மிகுந்த வரவேற்பு. வழக்கறிஞர் லிங்கேசன், மரியாதைக்குரிய மணி, ஆறுவர் மணி, ஆறுவர் மணி, ஆறுவர் மணி. நன்றி நன்றி. சிறப்பான வரவேற்பு கொடுத்து நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு வெற்றிக்கு கட்டியம் கூறிய வாக்காளர் பெருமக்கள் நம்முடைய முன்னாள் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் மதிப்பிற்கு மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் சென்னை we Narayanan அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எழுச்சி மிகுந்த வரவேற்பு நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு. சுனாமி குடியிருப்பு கழகத்தில் அசைக்க முடியாத எஃகு கோட்டை. செம்மஞ்சேரி சுனாமி குடியிருப்பு, செம்மஞ்சேரி சுனாமி குடியிருப்பு கழகத்தினுடைய அசைக்க முடியாத எஃகு கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற வகையில் நம்முடைய முன்னாள் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் இந்த பகுதியிலே கழகத்தை கட்டி காப்பாற்றி வருகிற மதிப்பிற்கு மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் சென்னை நாயகன் ஆர்வர் மணி.
எழுச்சி மிகுந்த வரவேற்பு நம்முடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் ஜே ஜெயவர்தன் அவர்களுக்கு. ஆர்மர் மணி, நம்முடைய சென்னை நாராயணன், லிங்கேசன்
நமது சின்னம் இரட்டை இலை. நமது சின்னம் இரட்டை இலை. நமது சின்னம் இரட்டை இலை. நமது சின்னம் இரட்டை இலை. நமது சின்னம் இரட்டை இலை.
அது எப்ப இப்படிதான் பண்ணிட்டு
நமது சின்னம், நமது சின்னம், நம்ம அம்மா சின்னம், நம்ம அண்ணா சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நம்ம அண்ணா சின்னம், அண்ணா சின்னம், தம்பி சின்னம், புள்ள சின்னம், நமது சின்னம். போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு. நமது சின்னம், நமது சின்னம், நம்ம அம்மா சின்னம், நம்ம அண்ணா சின்னம், நம்ம தம்பி சின்னம், நம்ம புள்ள சின்னம், நம்ம மக்கள் சின்னம், நம்ம மக்கள் சின்னம், நம்ம மக்கள் சின்னம், நமது சின்னம். ரெட்டலைய ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, ரெட்டலைய பார்த்து, நமது சின்னம், நமது சின்னம், நம்ம அண்ணா சின்னம், நம்ம தம்பி சின்னம், நம்ம புள்ள சின்னம், நமது சின்னம். போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, ரெட்டலைய பார்த்து, ரெட்டலைய பார்த்து.
போடுங்கயா ஓட்டு, ரெட்டை இலைய பார்த்து போடுங்கம்மா ஓட்டு.
செயலாளர் நம்முடைய பழனிவேல் தலைமையில திரு நம்முடைய தேமுதிக மாவட்ட கழக செயலாளர் சூர்யா அவர்கள், அதே போன்று நம்முடைய எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்தக்கூடிய நம்முடைய முபாரக் அண்ணன் கட்சியை சார்ந்தக்கூடிய நம்முடைய தோழர்கள் எல்லாருமே வருகை தந்திருக்கீங்க. நம்முடைய அண்ணன் செம்மஞ்சேரி நாராயணன் அண்ணன் அவர்கள், நம்முடைய நம்முடைய வட்டக்கலை செயலாளர் வெங்கடேஷ் அவர்கள், இங்கே வருகை தந்திருக்கூடிய நம்முடைய ஏ கே அன்பழகன், தேவ சிகாமணி, செம்மன் நாராயணன் அண்ணன் அவர்கள், வெங்கடேசன் அண்ணன் அவர்கள், நாகேந்திரன் அவர்கள், ஆர்பர் மணி அவர்கள், செல்வம் அவர்கள், திருவெங்கடம் அவர்கள், ஆறுமுகம் அவர்கள், புட்டுக்கணி அக்கா அவர்கள், மேரி கல்யாணி அவர்கள், யசோதா அவர்கள், ஆறுமுகம் அவர்கள், சேக் அவர்கள், அசோக் அவர்கள், ஏஎஸ்டிவை அன்பு சகோதரர் சேட்டு பாஷா அவர்கள், செந்தில் செந்தில் அவர்கள், முருகன் அவர்கள், கேசவன் அவர்கள். அந்த ஆட்டோவை போக சொல்லிடலாமா? டிராஃபிக் ஜாம் ஆகும், ஆட்டோ கொஞ்சம் போங்க. கார்த்திக் அவர்கள், தேவநாதன் அவர்கள், சிவகுமார் அவர்கள், ஆட்டோ பின்னாடி இருக்க ஆட்டோ எல்லாம் போக சொல்லிட்டோம்னா டிராஃபிக் ஜாம் ஆகாதுங்க. ஹம்சவேணி அவர்கள், செல்வம் அவர்கள், தனபால் அவர்கள், ஆறுமுகம், வேலு, துரைக்கண்ணு, அன்பு, Muthukrishnan, Wilson, Padmanabhan, S K Padmanabhan, Sekar, Velayutham, M Ram, Prabhakaran, Murugan, நம்முடைய அன்பு சகோதரர் முருகன், அசோக் அவர்கள், விஸ்வநாதன், தண்டபாணி, அன்பு, கபாலீஸ்வரன், தேமுதிக வட்டச்செயலர் முருகன், கழக தோழர்கள் லில்லி, எல்லாரும், தேவி, எல்லாரும், மதியழகன், சாமுண்டீஸ்வரி, கோபு, அம்சவேணி இங்கே வருகை தந்து கடுமையான கோடை வெயில் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் வருகை தந்து கழகத்தை பொறுத்தவரையில் நூ மங்கை கழகத்தை பொறுத்தவரை நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இங்கே வருகை தந்து கூட நம்ம கழக தோழர்கள் எல்லாருக்கும் நான் நிறைய நன்றி கடன் பட்டிருக்கேன். நீங்க தொடர்ந்து நம்முடைய கழகத்தை பொறுத்தவரையில் இங்கே என்றென்றைக்குமே உங்களுடன் உறுதுணையாக கண்டிப்பாக எப்பொழுதுமே இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய தேர்தல் நாளன்று எல்லாரும் அழைச்சி வந்து இரட்டை சின்னத்தில் வாக்களிக்கிற விதத்தில் நம்முடைய ஒட்டுமொத்த செயல்பாடு இருக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, மகளிர் அணி சகோதரர் உங்கள் எல்லாரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நன்றி சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். Thank you மகளிர் அக்கா.